யாழ்ப்பாணத்தில் தான் வேலை செய்த நகைக்கடையில் 2 கிலோ தங்கத்தை திருடி மாட்டிக்கொண்ட பெண் வீட்டில் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்ட தங்க நகைகள் வெளியாகும் பரபரப்பு உண்மைகள். யாழ்ப்பாண நகரில் உள்ள பிரபல நகைக்கடை ஒன்றில் 10 கோடி ரூபாய் பெறுமதியான 2 கிலோகிராம் தங்க நகைகளை திருடிய இளம் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புறநகரில் வசிக்கும் இளம்பெண் ஒருவர் தான் பணியாற்றிய நகைக்கடையில் சிறிது சிறிதாக தங்க நகைகளை திருடியுள்ளார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான குறித்த பெண்ணை 27ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நகைக்கடையில் சுமார் 1.5 வருடம் பணியாற்றிய குறித்த பெண் 3 மாதங்களுக்கு முன்னர் தனக்கு ஜனவரி 21ஆம் திகதி திருமணம் என்று கூறி பணியில் இருந்து விலகியுள்ளார். இந்த நிலையில் நகைக்கடையில் கணக்கெடுப்பில் சுமார் 2 கிலோகிராம் தங்க நகைகள் காணாமல் போயனமை அறியப்பட்டு ஆராயப்பட்ட போதே திருட்டு விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. பின்னர் யாழ்ப்பாணம் தலைமையக போலீஸ் நிலையத்தில் நகைக்கடை உரிமையாளரால் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் இளம் பெண்ணொருவரை நேற்று கைது செய்துள்ளனர். அவரிடம் முன்னெடுத்த விசாரணைகளில் திருடப்பட்ட நகைகளை அடகு வைத்தும் விற்பனை செய்தும் நிலத்துக்கடியில் புதைத்தும் வைத்துள்ளதாக வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது. சான்று பொருட்களை மீட்கும் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளதுடன் சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றால் பம்பல்தான். இவ்வாறு மனவேதனையுடன் தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன்.
என்னுடைய முகநூலிலே இன்றைக்கு யாழ்ப்பாணத்து கோப்பாயில் டிசிசி கூட்டம் நடைபெறும் என்று போட்டால் அதில் 2 பேர் எழுதியிருக்கிறார்கள் கீழே கமெண்ட் சொல்லி சொன்னால் அன்றைக்கு ஒரே கம்பல் தான் சொல்லி. சரிதானே? அப்படியான மனநிலையிலே நாங்கள் இருக்கிறோமா? சரியா? அப்படியான மனநிலையில நாங்கள் இருக்கிறோமா? எங்கட நோக்கம் என்ன? கம்பல் தானு சொன்னா என்னன்னா, சில மீடியாக்கள் இருக்குது. இன்றைக்கு ரெண்டு பேரும் சண்டை, அடிபட்டார்கள், குத்துப்பட்டார்கள், அவன் அம்மா அவற்ற அம்மா அவற்ற அவற்ற அம்மா அவற்ற மனசு எடுத்துக்காச்சு, எப்படி எடுத்துக்காச்சு, சரியா என்று ஒரு வகையான மனநிலையில நாங்கள் இருக்கிறோமா? எங்களுக்கு அப்படியான ஒரு வியாதி பிடிச்ச மனநிலையில் இருக்கிறோமான்னு கேட்டால் உண்மையாக அது ஒரு என்ன, எப்பொழுதும் நாங்கள் எப்படி எங்களை பிரதேசத்தின் அபிவிருத்தி, அது யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, யாரு குத்தினாலும் அரிசியாக இருக்கும். இன்றைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு இன்னொரு இருப்பேன். இதுதான் இந்த நியதி. நாங்கள் காலம் வாழ மாட்டோம் இந்த பூமியில, எவ்வளோ காலம் வாழ போகிறோம்? கொஞ்ச காலம் தான் இருப்போம். அந்த காலத்துக்குள்ள நாங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு சேவை செய்யணுமோ அந்த அளவுக்கு சேவை செய்து விட்டு செல்வதுதான் அதாவது.
சற்று முன் நீதிமன்றில் சரணடைந்தார் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச. அவர் மீது 75 மில்லியன் ரூபாய் சொத்து குவிப்பு வழக்கு தாக்கல். 75 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை சட்டவிரோதமாக குவித்ததாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கில் பிரதிவாதியாக பெயரிடப்பட்ட முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச நீதிமன்றத்தில் ஆஜராக தவறியதால் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு உயர் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. சீன அரசாங்கத்தால் பாடசாலை மாணவர்களுக்கான சீருடை துணிகள் நன்கொடை. சீன அரசாங்கத்தால் பாடசாலை மாணவர்களுக்காக நன்கொடையாக வழங்கப்படும் சீருடை துணிகளை இலங்கைக்கான சீன தூதுவர் கீஜங் கோங் நேற்று கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரியவிடம் உத்தியோகபூர்வமாக கையளித்தார். இந்த நிகழ்வு கொழும்பு துறைமுகத்தின் சர்வதேச கொள்கலன் முனையத்தில் இடம்பெற்றுள்ளது. நாட்டில் முதல் முறையாக உள்ளூரில் வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட தயாரிக்கப்பட்ட EV troll விமானம் பரிசோதிக்கப்பட்டுள்ளது. குறித்த ட்ரோன் வடிவத்தை ஒத்த விமானம் தற்போது 100 கிலோகிராம் நிறையை சுமந்து கொண்டு பாதுகாப்பாகவும் தன்னியக்க செயல்பாடுகளை உறுதிப்படுத்தும் வகையில் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் KKS வீதி தாவடி பகுதியில் அமைந்துள்ள அருண் சித்தார்த்தின் அலுவலகத்துக்கு நேற்று இரவு தீ வைப்பு. தாக்குதல் குறித்து போலீஸ் தடயவியல் பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
தமிழ் தேசிய பேரவையினுடைய ஏனைய கட்சிகள், குறிப்பாக தமிழ் தேசிய பசுமை இயக்கத்துடைய தலைவர் ஐங்கரநேசன் அண்ணன் அவர்களுக்கும், தமிழ் தேசிய கட்சியுடைய தலைவர் செயலாளர் சட்டத்தரணி சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்த் ஐயா அவர்களுக்கும், சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்களுக்கும், எங்களுக்கும் கூட மிகப்பெரிய அளவில் அனுபவம் இருக்கின்றது. அவர்கள் இந்தியாவுடன் மிக நெருங்கி கடந்த காலங்களில் வேலை செய்திருக்கிறார்கள். அவர்கள் தமிழ்நாட்டிலே பல ஆண்டுகள் தங்கி நின்று தமிழ் தேசிய அரசியல் தொடர்பாக அங்கு கணிசமான வேலைகளை செய்து அனுபவம் பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அது சரி என்று கூறினார்கள். அந்த இடத்துல தான் ஐங்கரநேசன் அண்ணன் இந்த தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை, அதாவது பசுமை இயக்கத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன்னோட ஏற்கனவே மிகவும் பலமான ஒரு உறவை வைத்திருந்த திரு திருமாவளவன் அண்ணன் அவர்கள் அழைத்து அவருடைய ஆண்டு ஒரு நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக அழைத்து அந்த அழைப்பை பயன்படுத்தி நாங்கள் டெல்லிக்கு வருவதற்கு விரும்புகின்றோம் என்ற கருத்தை அவரிடம் நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அவர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய ஒரு பங்காளி என்ற வகையிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை நாங்கள் முதல் சந்திக்க விரும்புகின்றோம். ஏனென்றால் அவரை சந்தித்தால் மட்டும்தான் நாங்கள் மற்றவர்களையும் உத்தியோகபூர்வமாக சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையிலே அவரிடம் அந்த கோரிக்கையை எழுத்து மூலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் வழங்க சொல்லி கேட்டிருந்தோம். அதனுடைய விளைவாகத்தான் எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. தமிழ்நாட்டிலே நாங்கள் அனைத்து கட்சிகளுடைய தலைவர்களை சந்திக்கக்கூடியதாக இருந்தோம். உண்மையிலே காங்கிரசுடைய தலைவர்களை நாங்கள் சந்திக்கிறதுக்கு முயற்சி எடுத்தாலும் கூட அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வெளியிலே இருந்த காரணத்தினாலே நாங்கள் அவர்களை சந்திக்க முடியவில்லை. ஆனால் அவர்களை தவிர மற்ற அனைத்து கட்சிகளுடைய தலைவர்களையும் மத்திய குழு உறுப்பினர்களையும், குறிப்பாக தமிழ்நாட்டு கிளையினுடைய உறுப்பினர்களை நாங்கள் சந்திக்கக்கூடியதாக இருந்தது. அந்த சந்திப்பிலே நாங்கள் முக்கியமாக வலியுறுத்தினது இன்றைக்கு தமிழ் மக்கள் முகம் கொடுக்கின்ற அரசியல் ரீதியான சவால்களை பற்றி, குறிப்பாக வெறுமனே ஒரு 18 அல்லது 20 வீதமான தமிழ் மக்களுடைய வாக்கை பெற்ற அரசாங்கம் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்றிருப்பதாக கூறி தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒன்றை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஆரம்பித்திருப்பதாகவும், அதுக்கு துணை போகின்ற வகையிலே துரதிருஷ்டவசமாக தமிழ் தேசிய கட்சிகளிலே இருக்கக்கூடிய ஒரு சிலர் செயல்பட்டு கொண்டு இருக்கின்ற நிலையிலே ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் நிராகரிக்கின்ற ஒரு ஒற்றையாட்சி முறைமை தமிழ் மக்களுடைய ஆதரவோடு நிறைவேற்றப்பட்டதாக காட்டுவதற்கான ஒரு பாரிய சதி நடைபெற்று கொண்டு இருப்பதாக நாங்கள் அவர்களிடம் எடுத்து கூறினோம்.